ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தக்காளி புதினா சட்னி இட்லி தோசை சாதம் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு இது போல் சட்னி அரைச்சிங்கன்னா செமையாக இருக்கும்.
சாப்பிட டேஸ்ட்
டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு உளுந்து எண்ணெய் சேர்க்காம வறுத்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வறுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. இது போல் வறுக்கும்போது உளுத்தம்பருப்பு நல்லா வறுந்து வந்ததும் கமகமன்னு வாசனை வரும். கம்மி தீயிலேயே கலர் மாதிரி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆறட்டும். ஒரு தட்டில் எடுத்து போட்டு ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். அடுத்ததாக அதே பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு பெருங்காய கட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு வறுத்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து சட்னி செய்யும்போது சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் எண்ணெயில் போட்டு இது போல் வறுக்கும்போது மீடியம் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சிடும்.
இல்லை
அதுக்கு வறுப்பட்டு வராது.
காக
லோ ஃப்ளேமில் வறுத்திங்கன்னா தான் நல்லா இது போல் ஊதி வரும். வறுத்து வச்ச உளுத்தம் பருப்புலேயே சேர்த்து எடுத்து வைங்க, ஆறட்டும். அடுத்ததாக அதே பாத்திரத்தில் 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி இது போல் கட் பண்ணி சேர்த்துடுங்க. 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 4 பேருக்கு சட்னி அரைக்கிறீங்கன்னா இந்த அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த பொருளெல்லாம் சேர்த்ததும் 30 செகண்ட் கலந்து கொடுத்து காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் சேர்க்குற இடத்துல உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் 2லிருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அப்போ தான் அதனோட பச்சை மணமெல்லாம் போகும். இது போல் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க. தக்காளி நல்லா குழைய வதங்கி வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. தக்காளி இது போல் வதங்கி வந்ததும் அரைக்கட்டு புதினா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்து லைட்டாக வதங்கி வரட்டும். இது போல் வதங்கி வந்ததும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து கலந்து கொடுங்க. புதினா கொத்தமல்லி வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. புதினா வெங்காயம் எல்லாம் இது போல் வதங்கி வந்ததும் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்குங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்து நம்ம சேர்த்து வதக்கின பொருளெல்லாம் இந்த மாதிரி சுருளை வதங்கி வந்தது ஒரு பக்கம் எடுத்து வையுங்க, ஆறட்டும்.
ஒரு
அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச பெருங்காய கட்டி உளுத்தம்பருப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச பெருங்காய கட்டி உளுத்தம்பருப்பு மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. வறுத்த உளுத்தம்பருப்பு நைஸாக அரைச்சாலும் கொரகொரப்பு லைட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த சட்னி இது போல் அரைச்சி செய்யும் போது டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பு நைஸாக அரைச்சிங்கனாலும் லைட்டாக இது போல் கொரகொரப்பு இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி செய்யுங்க. உளுத்தம்பருப்பு இது போல் அரைச்சதும் வதக்கி வச்ச புதினா, வெங்காயம், தக்காளி சேர்த்து கூடவே வதக்கின பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது போல் வதக்கின பாத்திரத்துலேருந்து தண்ணி சேர்த்து அரைக்கும் போது சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். சட்னிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்து நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க.
நைத்து
ஃபஸ்ட்டே உளுத்தம்பருப்பு அரைச்சிருக்கும். இது போல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி ஆனதும் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து ஒரே ஒரு திருப்பு திருப்பிக்கோங்க. பாருங்கள், இது போல் ஒரு திருப்பு திருப்பிட்டிங்கன்னா சட்னி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
வெல்லம் சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்.
இது போல் அரைச்சி ஆனதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் சேர்த்து ஆனதும் இந்த சட்னியை தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் போட்டுக்கின்னு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாரில் இருக்கிற சட்னி எல்லாம் வேஸ்ட் ஆகும்.
மிக்கும்
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்து கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், புதினா தக்காளி சட்னி டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. புதினா தக்காளி சட்னி இது போல் அரைச்சிட்டு சூடான இட்லியோட இந்த சட்னி போட்டு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. இட்லிக்கும் சட்னிக்கும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சுவையான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம போடுங்க.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.